இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR கவாய் அவர்கள் நம்முடைய குடியரசு துணைத் தலைவர்கள் எழுப்பிய பல கேள்விகளுக்கு பதில்களை அளித்திருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக நீதித்துறை எங்களுடைய அதிகாரத்தில் தலையிடாதீங்க என்று கேட்டதில் தொடங்கி அடுத்தடுத்து பலவிதமான விஷயங்கள், யாருக்கு இங்கே அதிகாரம் அப்படிங்கிற விஷயங்களுக்கு தொடர்ந்து பதில். இந்த பதில் வந்திருக்கக்கூடிய இடம் மிக சுவாரஸ்யமானது. உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பாக அலகாபாத்தில் அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களில் தொடங்கி இந்தியாவினுடைய சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் திரு அர்ஜுன் ராம் மேக்வால்ல இருந்து அத்தனை பேரையும் டயஸ்ல வச்சுக்கிட்டு தான் இந்த பதிலை அளித்திருக்கிறார் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR கவாய் அவர்கள். குறிப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை யாராலையும் தொட முடியாது, அது எவ்வளவு பலம் வாய்ந்த அரசாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறது தான் டேக்அவேவாக இருந்திருக்கிறது. என்ன நடந்தது? நம்முடைய குடியரசு துணைத் தலைவர்கள் எழுப்பிய கேள்வி, அது அவருடைய கேள்வி எல்லாம் RSS சபதம், சங்கல்பம் அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். அதனுடைய பின்னணி என்ன, அதற்கு இவங்க அளிக்கப்பட்ட பதில் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸ் பார்க்குறோம். Credit to constitution for keeping nation united in every crisis, Kesavananda Bharati judgment a milestone in its journey, CJI BR Gavai அப்படின்னு இருக்கிறது. நம்முடைய அரசமைப்பு சட்டம் தான் இந்தியாவை தொடர்ந்து பல சிக்கல்கள், பல இன்னல்கள், பல பிரச்சனைகள் வந்த பிறகும் கூட இந்தியாவை சரியாக கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டுட்டு கேசவானந்த பாரதியினுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அவர் பேசுகிறார். இதுல தன்கர் அவர்களே வரலையே அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம்தான் ரொம்ப முக்கியமானது. கேசவானந்த பாரதி ஜட்ஜ்மெண்ட் குறித்து மோடி அரசில் யார் இதற்கு முன்பாக விமர்சித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன பிளாஷ்பேக்கு நம்ம போக வேண்டியிருக்கு. தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் விமர்சித்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதும் கவனிக்கத்தக்கது. இப்போ பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிலீஸ் ஆன ஒரு நியூஸினுடைய அந்த ஸ்னாப்பை பார்ப்போம். ஜெக்தீப் தன்கர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். Kesavananda Bharati case judgment was a bad precedent, I do not subscribe to it. Jagdeep Dhankhar மிக மோசமான ஒரு தவறான முன்னுதாரணமாக இந்திய அரசமைப்பு நம்மளுடைய வரலாற்றில் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா அது கேசவானந்த பாரதி ஜட்ஜ்மெண்ட் தான் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். நான் அதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது கிட்டத்தட்ட அவர் துணை குடியரசுத் தலைவரான புதிதிலேயே பேசினது கிடையாது. 2 ஆண்டுகளை கடந்து 2-2.5 வருஷம் ஆயிடுச்சானா பாஜகவினுடைய நோக்கம் இன்னும் அப்படியே தான் இருக்கானா, அப்படிதான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஹைலைட் ஆனது. இப்போ இந்த கேசவானந்த பாரதி ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறத தாண்டி குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் அன்னைக்கு பேசிய பல விஷயங்களை பார்ப்போம். அவர் என்னென்னலாம் சொல்றாங்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க அதாவது நம்ம கலோக்கியெல்லாம் சொல்லணும் அப்படின்னா அந்த பார்டரை தாண்டி நீங்களும் வரக்கூடாது நாங்களும் வரக்கூடாதுன்னு ஒரு டைலாக் இருக்கும்ல, அந்த மாதிரி அவர் குறிப்பிடுகிறார். ஜுடிஷியரி நீங்கள் பாட்டுக்கு எல்லா இடத்துலையும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுங்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார்.
ஆக்சுவலாக இந்த பார்டரை தாண்டி வரக்கூடாதுங்கிறது நம்முடைய மக்களவை சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்கள் பேசினது. தன்கர் அவர்கள் பேசின விஷயத்துக்கு இப்போ நம்ம வரலாம். தன்கர் அவர்களுடைய விஷயத்துக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆர்டிகலை பாருங்க. Citing basic structure doctrine, Vice President Jagdeep Dhankhar asks, are we a democratic nation? பாருங்க எந்த லெவலுக்கு போயிட்டாருன்னு. இது ஒரு ஜனநாயக நாடு தான். அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு துணை குடியரசுத் தலைவர் ஆன பிறகு. ஏன் ஜனநாயக நாடான்னு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா, நாங்கள் இயற்றுற சட்டத்தெல்லாம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிடுது, ரத்து பண்ணிடுது, இதை ஏற்றுக்க முடியாதுங்குது, இதை வந்து நாங்கள் எப்படி அலோ பண்ண முடியும், இதுதான் ஜனநாயகமா அப்படின்னு கொந்தளித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இதுல என்ன ஹைலைட்னா, ஜெக்தீப் தன்கர் அவர்கள் இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின் குறித்து ஏற்கனவே ஒரு முறை நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் பேசியிருக்கிறார், நாடாளுமன்றத்துக்கு வெளியே பல முறை அடுத்தடுத்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல அடுத்து ஒரு பாயிண்ட் பேசினார் பாருங்க. அதாவது ஒரு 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 உதாரணம் சொல்றாரு அவரு. நாங்க ஜுடிஷியரி அப்படிங்கிற நீங்க இருக்கீங்க, நாங்க இயற்றுற சட்டத்தெல்லாம் ரத்து அப்படின்னு சொல்லிடுறீங்க. சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க, இனிமேல் நீங்க இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க உத்தரவா போடுறீங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய கவர்னர் எடுத்துக்கோங்களேன். கவர்னர் 90 நாட்களுக்குள் கையெழுத்து போட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க. இதை நீங்களா சட்டமா இனிமே வரும் அப்படின்னு சொல்றீங்க. இது ஒரு உதாரணத்துக்கு. அவர் அப்போ பேசினப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட் வரல, நான் உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ நீங்க சொன்னீங்கன்னா அது சட்டமா அது. ஆனால் அடிப்படையில் சட்டம் இயற்ற வேண்டியது எங்க வேலை. நாங்கள் எங்கேயாச்சும், அவர் கேட்குறாரு, நாங்கள் எங்கேயாச்சும் உள்ள வந்து நீங்கள் கூட ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடாது, நாங்கள் தான் கொடுப்போம் அப்படின்னு இந்த நாட்டினுடைய நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை சேர்ந்து ஏதாவது ஒரு கேஸ் எடுத்து நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறோம்னு வரமா? இல்லைல்ல. அதே மாதிரி நாங்கள் சட்டம் இயற்றனா இந்த பார்டரை தாண்டி நீங்கள் உள்ள வந்து சட்டம் தப்புன்னு சொல்லக்கூடாது என்கிற ஒரு இடத்தை நோக்கி இந்த விவாதத்தை நகர்த்தி இருக்கிறார் மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். அதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் சொன்னார் பாருங்க. உள்ளபடியே நமக்கெல்லாம் நம்ம குடியரசு துணைத் தலைவர் அப்படி பேசுறதுன்னு ஆயிடுச்சு. என்னன்னா, நீங்க கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட்ல இருந்தா, அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பதவிகளில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு அரசியல் சாயமே இருக்கக்கூடாது, அரசியல் சார்பே இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் பேசிட்டாரு. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, நம்முடைய மாண்புமிகு கவர்னர் இங்க இருக்கிறார் இல்லையா, நம்முடைய RN Ravi அவர்கள், இவர் நடத்தின கூட்டத்துக்கு இவர் அங்கிருந்து வந்து கவர்னர் செஞ்ச அட்டுழியத்துக்கெல்லாம் துணை நின்றுட்டு இவ்வளவும் பேசிட்டு அரசியல் சாயத்தோடு பேசக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் ரொம்ப முக்கியமா நம்முடைய தமிழ்நாடு கவர்னர் அவர்களுக்கு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்குமே கவர்னருடைய ட்விட்டர் பேஜுக்கு நீங்க போனீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல என்ன இருக்கும்னா, திராவிடம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு அவர் கொடுத்த பேட்டியை தான் பின்னிட்டு விட்டா போட்டிருப்பாரு. கவர்னர் மாளிகைக்கு சம்பளம் ஒட்டுமொத்தமாக மாதா மாதம் எவ்வளவு செலவழிக்கிறாங்க, எத்தனை கோடிகள்ங்கிறது தெரியும். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு மக்கள் வாக்களித்து கடந்த 50 ஆண்டுகளை கடந்து ஓட்டு போட்டு திராவிட கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு திராவிடம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு பேசி நீங்க பிரச்சாரம் பரப்புரை பண்ணுவீங்கன்னா ஆளுநர் பதவியில் நீடிக்காமல் தனியாக ஏதாவது ஒரு அமைப்பில் சேர்ந்து அல்லது கட்சி ஆரம்பித்து நீங்கள் அதை செய்து கொள்ளலாம் அப்படின்னு நம்முடைய கவர்னர் RN Ravi அவர்களுக்கு தான் குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் அட்வைஸே பண்ணியிருக்கணும். பட் அவர் அதை பண்ண மாதிரி தெரியல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ இப்போ அவர் சொல்றாரு, நீங்கள் வந்து கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அரசியல் பேச முடியும் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக அவர் கேட்கக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. ஸோ அவர் என்ன சொல்றாரு, அந்த விஷயம்தான் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் வரீங்க அப்படின்னா இதெல்லாம் எதுக்காக அவங்க இவ்வளவும் பேசுகிறாங்க அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி உள்ளே வந்து வந்து தலையிட தலையிட அது மிகப்பெரிய அளவுக்கு அபாயகரமானதாகவும் ஆபத்தாகவும் போய்விடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஜெக்தீப் தன்கர் குறிப்பிடுகிறார். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு ஒன் அப்மேன்ஷிப், மூன்று தூண்கள் இருக்கிறது. சட்டமன்றம், நாடாளுமன்றம், அதாவது இங்கே சட்டம் இயற்றக்கூடிய சட்டமன்றம், நாடாளுமன்றம், லெஜிஸ்லேச்சர், அந்த பக்கம் ஜுடிஷியரி, இந்த பக்கம் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கிறாங்க அதிகாரிகள், பியூரோக்ராட்ஸு. இந்த மூணு இருக்கும்போது நான் அதில் நான் ஒருத்தன் தான் பெருசு அப்படின்னு ஜுடிஷியல் பிளாட்ஃபார்ம் சொல்றதுங்கிறது சரியானது இல்லை அப்படின்னு அவர் பேசுகிறார். இப்போ இதெல்லாம் இவர் பேசின பிறகு ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்க வேண்டியது தான், இதில் ஓம் பிர்லா அவர்கள் பேசியது, நம்ம மூணு பேருக்குள்ள சண்டை இருக்கக்கூடாது, அவங்க அவங்களுக்கு என்ன வட்டமோ அந்த வட்டத்துக்குள்ளே நம்ம செயல்படணும், அதை தாண்டி இன்னொன்றுக்குள்ளே போகக்கூடாது. இவங்க திரும்ப திரும்ப இவ்வளவும் ஏன் பேசப்பட்டது என்றால், மோடி அரசுக்கு RSS அஜெண்டாவே நீதித்துறை அப்படிங்கிறத நம்ம கட்டுப்பாட்டில் எடுக்கணும் அப்படிங்கிறது நீண்டகால அஜெண்டா. அவங்களுக்கு நீதித்துறை இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடணுங்கிறது தனி ஒரு விவாதம். ஆனால் அவங்களுடைய அந்த நீண்ட அஜெண்டாவுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீதிபதிகளை நாங்களே நியமிக்கிறோம் என்கிற இடத்திற்கு அவர்கள் நகர்ந்திருக்கிறார்கள்ங்கிறது தான் ஹைலைட் ஆனது. இது இப்போ இல்லை, பாஜக அரசு பொறுப்பேற்கிறது, மோடி அவர்கள் பிரதமராக வருகிறார். அவர் வந்து ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாகவே NJAC அப்படின்னு ஒரு சட்டம் இயற்றுறாங்க, நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு UPSC அப்படின்னுட்டு UPSC board இருக்குது, அது ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. அதில் IAS IPS அதிகாரிகளை தேர்வு செய்வது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இதே மாதிரி நீதிபதிகளுக்கு நாங்கள் எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுக்கு உள்ளே வராங்க. இப்போ இன்றைக்கி நமக்கு தெரியும் UPSC அப்படிங்கிற ஒரு போர்டு, அதுக்குள்ளே தொடர்ந்து சில அகாடமிக்கிலேயே அவர்கள் தொடங்கி அதிலிருந்து ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை அவங்க உருவாக்கி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வெளிப்படையாக இருக்கிறது. இதே மாதிரி ஜட்ஜஸ்க்கும் ஜுடிஷியரிக்கும் ஒரு குறிப்பிட்ட சிந்தனை ஓட்டத்தோடு பயணிக்கக்கூடிய இல்லை அந்த பார்வையிலே பார்க்கக்கூடியவர்களை உருவாக்க பார்க்கிறார்களா அப்படிங்கிறது தான் அதுக்கு அடுத்த கேள்வியாக இருக்கும். இதை கை வச்சதும், அதாவது ஜுடிஷியரி பல நேரங்களில் ரொம்ப லேட்டாக தான் தாமதமாக தான் உள்ளே வரும். இதில் மோடி அரசு கை வச்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனடி அந்த கேஸ் எடுத்து, ஏன்னா நாளை இருக்கிற ஜட்ஜெலாம் ரிட்டையர் ஆனால் அடுத்தது யார் வரணுங்கிறதெல்லாம் இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்ம என்ன ஆகுறதுங்கிற வேகத்தில் அவசரமாக எடுத்து விசாரித்து வழக்க உடனடியாக அது சட்டமே செல்லாதுன்னு ரத்து பண்ணி ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. இது கடந்த காலத்தில் உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. 2015 அவங்க போட்ட வேகத்துக்கு எடுத்து உச்சநீதிமன்றம் அதை காலி பண்ணிருச்சுங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இதை தாண்டி இன்னொரு விஷயம், இவ்வளவு, அதாவது இன்றைக்கு RSSனுடைய நூற்றாண்டு அப்படிங்கிறது இந்த விஜயதசமியிலிருந்து அவங்களுக்கு இந்த ஆக்சுவலாக நூற்றாண்டு 1925 விஜயதசமியில் தொடங்கப்பட்டது அப்படிங்கன்னா இப்போ 100வது ஆண்டு தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஜயதசமி வரும்பொழுது உங்களுக்கு அது நிறைவடையும்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு மோகன் பகவத் 2 வாரங்களுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டிலையும் சொல்றாரு, நம்ம ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது, இந்தியாவினுடைய கோர் வேல்யூங்கிறது இந்தியா எப்பயுமே இந்து ராஷ்டிரா தான் அப்படின்னு பேசுறாரு. இவ்வளவு பேசுறாரு இல்லை, கடந்த 11 ஆண்டுகளாக அவங்க ஆட்சி தானே, ஏன் அதை அவங்களால டிக்ளேர் பண்ண முடியல அப்படின்னா அரசமைப்பு சட்டத்தில் சொல்லணும். இப்போ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மதம் சார்ந்த நாடாக அவர்களை அறிவித்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. உலகம் முழுக்க பல நாடுகள் அப்படி இருக்கிறது. அப்ரஹாமிக் ரிலீஜன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மதங்களை ஏற்றுக்கொண்டு அதுதான் அரசினுடைய மதமே அப்படின்னு அறிவித்த நாடுகள் பல இருக்கிறது. இந்தியாவில் ஏன் அப்படி அறிவிக்க முடியல? வெறும் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியில் சேர்த்த செக்யூலருங்கிற வார்த்தை மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லைங்கிறது தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஸோ இந்தியாவை இன்றைக்கு இந்து ராஷ்டிராவாக அறிவிக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் இந்திய அரசமைப்பு சட்டம் அடிப்படையில் செக்யூலரிசத்தினுடைய கூறுகளை கொண்டதாக இருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும், அதை திருத்தணும். திருத்தலாம்னு கை வைக்கலான்னு போனால் உங்களால் இதை திருத்த முடியாதுன்னு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இன்றைக்கு வரைக்கும் இவர்களுக்கு அரணாக நிற்கிறது. அவங்கள செய்ய விடாம தடுக்கிறது எதுனா அந்த ஜட்ஜ்மெண்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு இப்போ திரும்ப திரும்ப சொல்கிறாரு இல்லையா. அடிப்படை உரிமைகளில் நீங்கள் உங்களால் ஆட் பண்ண முடியும், டெலீட் பண்ண முடியும், சில விஷயங்களை இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்லாம் இன்னைக்கு பல விஷயங்கள் வருகிறது. ஏதாவது ஒன்று கேட்டால் இது ஃபண்டமெண்டல் ரைட்டா இல்லையா நீங்கள் கோர்ட்டில் போட்டு வழக்கு போட்டு விவாதிக்கலாம், ஏன்னா காலத்துக்கு ஏற்றபடி மாறும். ஆனால் அப்படியான ஒரு விஷயம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆட் பண்ண, டெலீட் பண்ண, சேர்ப்பதற்கு, சில விஷயங்களை நீக்குவதற்கு சட்டம் இயற்ற அதிகாரம் இருந்தாலும் கூட உங்களால் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளை உடைக்க முடியாது, அதில் கை வைக்கிறது உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய 13 நீதிபதிகள் அமர்வு உட்கார்ந்து கொடுத்த தீர்ப்பு தான் கேசவானந்த பாரதி வழக்கு. இப்ப புரிகிறதா? இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக மாற்ற தடையாக இருப்பது கேசவானந்த பாரதி வழக்கு. எனவே ஜெக்தீப் தன்கர் அவர்கள் அதை வந்து இன்னைக்கு கூடவே கூடாது, அது மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம்னு அவர் கொந்தளிக்கிறார். உச்சநீதிமன்றம் திரும்ப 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 இதுக்கு முன்பாக இருந்த தலைமை நீதிபதிகளாகட்டும், அந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அத்தனை பேரும் அது மிக முக்கியமாக வரலாற்று சிறப்பு வாய்ந்த வழக்கு தீர்ப்புன்னு ஏன் குறிப்பிடுறாங்கன்னா அதுதான் இந்தியாவை இன்றைக்கு இப்படியே பாதுகாத்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு அதனுடைய அடிப்படை கூறுகளை அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்போ நம்ம அதுக்குள்ள போவோம். So Kesavananda Bharati versus state of Kerala 1973 வரப்பட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தான் அவர் குறிப்பிடுகிறார். அதுக்கு முன்பு வரைக்கும் உச்சநீதிமன்றமும் கூட பல நேரங்களில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ்க்கு பிரச்சனை வருது அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் ப்ரிவைல் ஆகும், டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நோக்கியதாக இருக்கும் அப்படின்னு பல முறையில் சொல்லியிருந்தாலும் கூட அந்த ஜட்ஜ்மெண்ட் வரும்பொழுது தான் மொத்தம் 12 பேர் உட்கார்ந்து 6 பேர் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க, இன்னொரு 6 பேர் வேறு ஒரு பார்வை எடுக்கிறார்கள். ஜஸ்டிஸ் HR கண்ணா, சமீபத்தில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் CJI Sanjeev Khanna இருக்கார் இல்லையா, அவருடைய பெரியப்பா அன்னைக்கு, அதாவது இந்திரா காந்தி அவர்கள் செய்தது தவறு என்று எமர்ஜென்சி காலகட்டத்தில் அந்த வழக்கில் அழுத்தம் திருத்தமாக தீர்ப்பு கொடுத்தவர். அதற்காக அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகிற வாய்ப்பு பறிக்கப்பட்ட போது, தடுக்கப்பட்ட போது தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தவர் ஜஸ்டிஸ் HR கண்ணா அவர்கள். இன்றைக்கு வரைக்கும் அன்றைய அந்த வழக்கில் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி பீரியட்ல சஸ்பெண்ட் பண்ணது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் கூட சஸ்பெண்ட் ஆயிரும், குறிப்பாக 2 ஆர்டிகிளை தவிரங்கிறதெல்லாம் சரின்னு தீர்ப்பு கொடுத்தது இந்த நாட்டுடைய உச்சநீதிமன்றம். பெரும்பான்மை அன்னைக்கு அது வந்து பெரும்பான்மை வாதம்னு சொல்ல முடியாது, ஆனால் அடிப்படையில் ஒரு சர்வாதிகாரத்தன்மையோடு இருந்த இந்திரா காந்தி அவர்களுக்கு ஆதரவாக நீதித்துறையிலிருந்தே குரல்கள் ஜட்ஜ்மெண்ட்ஸாகவே வந்தது. ஜஸ்டிஸ் HR கண்ணா மட்டும்தான் ரெசிஸ்ட் பண்ணார். இன்னைக்கும் சொல்லுவாங்க, எப்படி இன்னைக்கு உதாரணத்துக்கு அவரை கோட் பண்ணுவாங்க, HR கண்ணா அவர்களுக்கு எப்படி வரலாற்றில் இடம் இருக்கிறதோ அப்படி டிமானிட்டைசேஷன்ல மோடி அரசின் தவறு என்று அழுத்தம் திருத்தமாக தீர்ப்பு எழுதியதற்காக ஜஸ்டிஸ் PV Nagarathna அவர்களுக்கு என்று வரலாற்றில் ஒரு சிறப்பான இடம் இருக்கும் அப்படின்னு ஒப்பீட்டுக்கு சொல்லுவாங்க. ஸோ ஜஸ்டிஸ் HR கண்ணாவினுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டை போலவே இதுலையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட் எழுதலை, 6-6 அப்படின்னு ஈக்குவலாக வரும் பொழுது ஒரு டை பிரேக்கர் ஜட்ஜாக வந்து தன்னுடைய தீர்ப்பை கொடுத்ததன் மூலமாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் அது 13, அதாவது நீங்கள் 7-6 இருக்கலாம், 7 பேர் இதுக்கு ஆதரவு 6 பேர் இதுக்கு ஆதரவு, ஆனால் பெரும்பான்மை ஏதோ அதுதான் தீர்ப்பு. அடிப்படையில் எப்படி பார்க்கணும்னா 13 ஜட்ஜி உட்கார்ந்து கொடுத்த தீர்ப்பு என்று தான் அது பார்க்கப்படும். மெஜாரிட்டி அப்படிங்கிறது இல்லை, மெஜாரிட்டி ரூல்ஸ் அப்படிங்கிறது தான். டிசென்ட் கொடுத்திருந்தாலும் கூட ஓவராலாக சொல்லும்போது இப்போ அதை பிரேக் பண்ணணும்னா நாளைக்கு 14 ஜட்ஜு உட்காரணும், 14ல 7 7 வரலாம். ஸோ 15 பேரா உட்காரணும். அவ்வளோ பெரிய ஜட்ஜஸ் பெஞ்சஸ் எல்லாம் இனிமேல் உட்கார்ந்து அதை மாற்றுறது அப்படிங்கிறது இப்போதைக்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழலாக இருக்கிறது. அந்த 13 பேரும் சொன்னது தான் together the soul of the constitution அப்படிங்கிற directive principle of state policy, fundamental rights அப்படிங்கிற விஷயங்களுக்குள்ள கான்ஃப்ளிக்ஸ் வரும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கோட் பண்ணிட்டு தான் அம்பேத்கர் அவர்களுடைய அன்றைக்கு அதுக்கு முன்பாக அவர் கொடுத்த விஷயங்களை CJI அவர்கள் கோட் செய்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம்தான் இப்போது மிக முக்கியமான விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஏன்னா இது முழுக்க முழுக்க உத்தரப்பிரதேசத்தில் அலகாபாத்தில் லாயர்ஸ்க்கான ஒரு சேம்பரை ஓப்பன் பண்ணுறாங்க. அது அதுக்கான ஃபங்க்ஷன், அது அதோட முடிஞ்சிருமா அப்படின்னா யோகி அவர்களில் தொடங்கி அத்தனை பேரும் இருக்கும் பொழுது அதை பேசியிருப்பது என்பது மிக முக்கியமான ஒரு செய்தியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் தன்னை தற்காத்து கொள்ள, தன்னை அல்ல கான்ஸ்டிடியூஷனை தற்காக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்போடு இப்போது இருக்கிறது. அதைத்தான் தலைமை நீதிபதி அவர்கள் பேசியிருக்கிறார். இது ப்ராக்டிக்கலி கேஸ் டு கேஸ் மாறுபடும் பொழுது எப்படி செயல்படுகிறார்கள், நாளைக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வரப்போகிறது, வந்தால் எப்படி சமாளிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.